விசுவாசம்னா என்னன்னா, என் தேவனே என் தேவனே என்னை ஏன் கைவிட்டேன்னு சிலுவையில் ஒருத்தர் கத்திக்கிட்டு இருக்காருப்பா, அவர் தான்ப்பா தேவன் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, அவர் தான் விசுவாசம்.
ம்.
அதுதான் விசுவாசம். என் தேவனே என் தேவனேன்னு ஒருத்தர் கத்திக்கிட்டு இருக்காரு, அதனால இவர் மனுஷன் அப்படின்னு சொன்னா நீ இடறிடுவ.
ம்.
என் தேவனே என் தேவனே என்னை ஏன் கைவிட்டாரு அப்படின்னு இங்க குமாரன் கத்திக்கிட்டு இருக்கார், பிதான் ஒருத்தர் வானத்துல இருக்காருன்னு நினைச்சாலும் நீ இடறிட்ட.
ஆமா, ஆமா. ஆமா.
இவர் அடிக்கப்படவே இல்லை, வேற ஒருத்தர் அடிக்கப்பட்டு அங்க கிடக்கிறார், அவர் அடிக்கப்படுறதுக்கு முன்னாடியே பிதா தூக்கிட்டாருன்னு சொல்லிட்டாலும் நீ இடறிட்டார்.
ஆமா.
விசுவாசம்னா என்ன அப்படின்னா, சிலுவையில ஒருத்தர் அடிக்கப்பட்டு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காருப்பா, அவர் தான்ப்பா பிதா அப்படின்னு ஒருத்தன் பாக்குறான்னு அவர் தான் விசுவாசம்.
ம். கரெக்ட்.
சிம்பிள், இவ்வளவுதான்,
ஆமா, சரியா சொன்ன. ஆமா.
இவ்வளவுதான் விசுவாசம். இதை இவங்க லாஜிக்கா எப்படிலாம் பேசுறாங்க அப்படின்னா, என் தேவனே என் தேவனே என்னை ஏன் கைவிட்டார்னு பிதா குமாரன் இங்க இருந்து கூப்பிட்டு இருக்காரு, அப்பா அங்க இருந்து பார்த்து முகத்தை திருப்பிக்கிறாரு, இப்படிலாம் இவனுங்களா கதை விட்டு அதை ஒரு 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 வீக்குக்கான காணிக்கை வாங்கிட்டு போயிருக்காங்க.
ம்.
ஒண்ணும் கிடையாது, ஒரு அப்பான்னு முடிஞ்சு போச்சு.
ஆமா, ஆமா.
அதுதான் தீர்க்க தரிசனம்.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்படி ஒருத்தர் கத்திக்கிட்டு இருக்காருப்பா, அவர் தான்ப்பா பிதா அப்படின்னு நீ நம்புறல, அது பேர் தான் விசுவாசம்.
ம். ஆமா.
சிம்பிள், அவ்வளவுதான். விசுவாசத்துக்கு ரொம்ப எல்லாம் போக வேண்டியதில்லை. அது மீன் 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 பாத்தீங்கன்னா தான் கடல்ல போய் நிக்கிறாரு, மீன் வந்துடுது, அவர் தான்ப்பா தேவன் சொல்லிட்டு.
ஆமா.
நீ சிலுவையில் அவர் கத்திக்கிட்டு இருக்காரு, இவர் ஏன் உன்னால கடவுள் அப்பான்னு பார்க்க முடியல, தேவன் பார்க்க முடியல?
ம்.
அங்கதான் உன் கண்ணு இருட்டடிக்குது.
ம்.
தான் விசுவாசம்.
ம்.
அவர் சிலுவையில கத்துனாலும் அவர் தான் நித்திய பிதா அப்படின்னு புரிஞ்சுக்கிறப்பதான் விசுவாசம் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
பிதான் ஒருத்தர் எங்கேயோ எல்லாம் கிடையாது. பிதான் ஒருத்தர் எங்கேயோ இருக்காருன்னா நான் அப்ப நீ விசுவாசத்தை விட்டு விடுறேன்னு அர்த்தம்.
இல்லை, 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 இல்லை. அதான் அவர் தான் அவர் சிலுவையிலிருந்து அவர் தான் கத்தினாலுமே அவர் தான் பிதாங்கிறது, அதை நம்புறது தான் விசுவாசமே.
அதுதான் விசுவாசமே.
அதைத்தான் இவங்க திருத்துவ கோட்பாடுக்காரங்க வந்து இவங்க வந்து விசுவாச குறைவை தான் உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா.
அதனால தான் ஒரு எழுப்புதலும் உண்டாகலை, ஒன்றும் உண்டாகலை. எங்கே பார்த்தாலும் கள்ள போதகனையும் கள்ள போதகர்களும் தான் பெருகிக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஏன்னா இவங்களுக்குள்ளேயே கரெக்டான விசுவாசம் இல்லையா.
ம் ம். ஆமா ஆமா.
அதைத்தான் ஒருத்தர் எனக்கு தெரிஞ்ச ஒரு போதகர் ஒருத்தர் சொன்னார். என்ன சொன்னாருன்னா,
ம் ம்
கடவுளுடைய தன்மைகள், கடவுளுடைய இது திருத்துவம், இது கடவுளுடைய தன்மைகளை நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியாதான். அவரை புரிஞ்சு கொள்ள முடியாம நீ எப்படி போதகராக இருக்க? அவர் நம்முடைய தகப்பன், இதுதான் உறவு, இதையே அவரால் புரிஞ்சு கொள்ள முடியாதுன்னு அவர் சொல்றாரு.
ம்
கடவுளுடைய திருத்துவ தன்மைகள்லாம், கடவுளுடைய தன்மைகள்லாம் நம்ம புரிஞ்சு கொள்ள முடியாதான்.
ம்
இப்படி இப்படி இவரே புரிஞ்சு கொள்ளல, அப்புறம் எப்படி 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 போதிக்கிறார்? ம். கடவுளை புரிஞ்சு கொள்ள முடியாது. கடவுள் சிம்பிள், அவர் நம்முடைய தகப்பன், அவ்வளவுதான்.
நமக்கு உலகத்தின்படி உள்ளவங்க தகப்பன்களை வந்து மாம்சத்தின்படி வந்தவங்க, இவங்கெல்லாம் நம்ம தகப்பனே கிடையாது. நம்மளுடைய ஒரிஜினல் தகப்பன்னா யாருன்னா அது கடவுள் தான்.
ம்
இதுதான் புரிஞ்சு கொள்றது. இதை விட்டுட்டு கடவுளுடைய தன்மையை புரிஞ்சே கொள்ள முடியாதான்.
ம்.
புரிஞ்சே கொள்ள முடியாம நீ ஏன்பா போதிக்க? நீயே ஒழுங்கா புரிஞ்சு கொள்ள முடியல, அப்புறம் நீ போதிச்சனா அவன் எப்படி புரிஞ்சு கொள்வான்? இதுதான் பிரச்சனை.
பிதா யாருப்பா அப்படின்னா மாம்சத்துல சிலுவையா ஒருத்தர் அடிச்சு தொங்க போட்டு ரத்தம்லாம் வடிஞ்சு ஒருத்தர் கிடக்காருப்பா, அவர் தான்ப்பா பிதா அப்படின்றதான் விசுவாசம்.
ம். ஆமா ஆமா ஆமா.
அவர் தான் விசுவாசம்.
ம்.
தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார், புரிஞ்சுக்கிறதா.
அதான் இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமா இருக்கிறாருன்னு.
ம் ம்
எவ்வளவு வசனம் தெளிவா இருக்கு.
ம்
கம்ப்ளீட்டா வசனத்தை விட்டு வெளியே போய் இந்த திருத்தவங்கிறத வைத்து விசுவாச குறைய உண்டு பண்ணி ஒரு எழுப்புதல் உண்டாம பண்ணி, அதனாலதான் இப்போ அவ்வளோ பெரும் கள்ள போதனைகள் அவ்வளவும் வந்துட்டு. காரணம் வந்து எல்லாமே திருத்துவ கோட்பாடுக்குள்ள இருக்கறனால தான் இவ்வளோ கள்ள போதனைகள் வந்து பெருத்து போய் கிடக்குறது.
ம்
ஏன்னா முதல் கோணலே முற்றும் கோணலாக தானே இருக்கும்.
ம். ஆமா. ம்
முதல்ல கரெக்டாக வச்சிருந்தானே இவர் தான் அவருங்கிறத விசுவாசம் தானே எல்லாமே சரியாக வந்திருந்திருக்கும். இவனுடைய முதல் கோணலே முற்றும் கோணல் ஆகிட்டேன்.
ம் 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 ம்
அதோட ரிஃப்ளெக்ஷனை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
எங்கே பார்த்தாலும் கள்ள போதனைகளும் கள்ள போதகர்களும் தான் பெருத்து போய் கிடக்கான். அதோட காரணம் முதல் கோணல் முற்றிலும் கோணல் திருத்துவ கோட்பாடை வைத்திருக்கிறதா காரணம்.
ம் ம் ம்
அதனால தான் எழுப்புதல் வரல. அதான் பைபிளில் போட்டு கடைசி காலத்தில் எழுப்புதல் உண்டாகும் என்று. அது கடைசி காலத்தில் இவரே அவருங்கிறத அவங்க புரிஞ்சு கொள்வாங்க.
ம் ம்
ஆனால் புரிஞ்சு கொள்ளும்போது எல்லாருக்கும் விசுவாசம் வந்து ஒரு பெரிய எழுப்புதல் வந்து கடைசி காலத்தில் கண்டிப்பாக வந்து உண்டாகும்.
ம் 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 ம். ஆமா ஆமா.